சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே செல்லப்பாண்டியும் வசந்தியும் ஆறுமுகத்தோட அக்காவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உதவி செஞ்சதால் அவங்கக்கிட்ட நன்றி சொல்கிறதுக்காகவும் இங்கே ஆறுமுகம் தன்னுடைய அக்காவை கூட்டிகிட்டு வசந்தி செல்லப்பாண்டியை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் வசந்தி ரொம்ப அழுதுகிட்டே செல்லப்பாண்டிக்கிட்ட, இப்போ நீங்கள் என்னதான் செய்ய போகிறீங்க? என் பொண்ணு அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்வான்னு நினச்சா இப்படி தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடந்தால் நம்ம தமிழ் செல்வியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இப்படியே நீங்கள் உட்காந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா? வாங்குங்க, அங்கே போய் நம்ம தமிழ் செல்விக்காக ஏதாவது செய்வோம் அப்படின்னு அழுது கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஆறுமுகத்தோட அக்காவும் அங்கே போயிட்டு வசந்தி அழுகிறத பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிக்க வசந்தி நடந்த எல்லாத்தையுமே ஆறுமுகத்துக்கிட்டையும் அவங்க அக்கா கிட்டையும் சொல்கிறாங்க. அப்போதான் ஆறுமுகம் யோசிக்கிறாரு, என் அக்காவுக்கு எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்காங்க, இப்போ என் அக்காவை நான் பார்க்குறேன்னா அதுக்கு காரணமே இவங்க. என் அக்காவை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போய் தான். ஆனால் இவங்க பொண்ணோட வாழ்க்கையிலேயே பெரிய பிரச்சனை செஞ்சுட்டோமே, நாம் செஞ்ச பிரச்சனையால் இப்போ சேதுவுக்கு மறுபடியும் தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னா இந்த குடும்பத்துக்கு நம்மளால் மட்டும்தான் ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சு ஆறுமுகம் அங்கே அழுதுட்டு இருந்த இங்கே செல்லப்பாண்டி கிட்டையும் வசந்தி கிட்டையும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் தம் உங்கள் பொண்ணு தமிழ் செல்வியோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்ல உடனே வசந்தியும், உன்னால் எப்படிப்பா முடியும், நாங்களே போய் நியாயம் கேட்டு எந்த ஒரு நியாயமும் கிடைக்காம என் பொண்ணோட வாழ்க்கை என்னாக போதோன்னு தெரியாமல் இருந்துட்டுருக்கோம், உன்னால் மட்டும் என்ன செய்ய முடியும்னு கேட்க, நான் ஒரு உண்மையை உங்கள் எல்லார்கிட்டையுமே மறைச்சிட்டேன், அந்த உண்மையை சொன்னால் கண்டிப்பாக அங்கே உள்ளவங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க, தாமரை யாருன்றதும் அவங்களுக்கு புரிய வரும். சொல்லப்போனால் என்கிட்ட இருந்து இங்கே சேது தமிழ்செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்ட ஃபோன் வாங்கி பேசுனது அந்த வீட்டில் உள்ள தாமரை தான். அவங்க கொடுத்த பணத்துக்காக தான் நான் பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாற்றி தமிழ்செல்வி தான் என்கிட்டேருந்து ஃபோனை வாங்கினான்னு நான் இப்படி பொய் சொல்லிட்டேன். இந்த உண்மையை உங்களுக்காகவும் உங்கள் பொண்ணுக்காகவும் இந்த தமிழ்செல்வியோட வாழ்க்கைக்காகவும் ராஜாங்கம் முன்னாடி நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராரு ஆறுமுகம். வரும்போது இங்கே ஆறுமுகத்தோட அக்கா சொல்கிறாங்க, ஆறுமுகம் உனக்கு பணம் தான் ஆசைன்னு பணம் தான் முக்கியம்னு நீ நினச்சிட்டு இருந்த, ஆனால் இப்போ பார்த்தியா நீ செஞ்ச பிரச்சனையால் தமிழ் செல்வி வீட்டில் என்னெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு. நீ இனிமேல் யார்கிட்டையும் பொய் சொல்லவும் கூடாது, இப்படிப்பட்ட பணத்துக்காக யார் சொன்னாங்கன்னு நீ வேலை செய்யவும் கூடாது அப்படின்னு சொல்ல, அக்கா நீ வாக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது இங்கே நான் தாமரை கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன், இந்த கல்யாணம் எனக்கு வேண்டவே வேண்டாம், அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் இப்படி ஒரு தப்பை நான் செஞ்சிருக்கவே மாட்டேன், என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் சந்தேகப்பட்டு இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய என் வாழ்க்கையில் தமிழ் செல்விக்கு மட்டும்தான்ப்பா இடம் இருக்குது, எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, இந்த கல்யாணம் வேண்டான்னு நீங்கள் சொல்லிருங்கப்பா அப்படின்னு சேது கல்யாணம் வேண்டவே வேண்டான்னு ரொம்ப அடம்பிடிச்சு அங்கே பிரச்சனை செய்கிறாரு. இதை பார்த்த ராஜாங்கம் செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ எல்லா ஏற்பாடும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா என்னையும் நம்ம குடும்பத்தையும் அவமானப்படுத்தலாம் நினைக்கிறியா? நான் இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் சொன்னபடி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இங்கே சேதுபதியை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்க. இதை பார்த்துட்டு சாவித்திரி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க.
எப்படியோ என் அண்ணன் பையன் சேது இங்கே தாமரைக்கு தாலி கட்டி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் போதும். எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். இந்த சேது என்னடா நான் கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன், இந்த தாமரையை பிடிக்கலன்னு இப்போ பிரச்சனை செஞ்சால் என் அண்ணன் சும்மா விட்டுருவாரா? என் அண்ணன் என்னை மட்டும்தான் நம்புவார், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி தாமரையும் சாவித்திரியும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த சமயம் அங்கே ஆறுமுகம், செல்லப்பாண்டி, வசந்தின்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அங்கே அழுதுகிட்டே நிற்கிற சேதுவை பார்த்துட்டு, ஐயா நீங்கள் அழாதீங்க ஐயா, எந்த தப்புமே இங்கே நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி சேதுவோட கல்யாணத்தை நிப்பாட்ட என் ஃபோனை வாங்கி பேசினது உங்கள் மருமக தாமரை தான். வேணும்னா உண்மை என்னன்னு அவங்கக்கிட்டேயே கேளுங்க, ஆதாரத்தையும் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க முன்னாடி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக வந்து நிற்கிறாரு ஆறுமுகம். இதை பார்த்த உடனே ஆறுமுகம் என்ன நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி என் அண்ணன் முன்னாடி வந்து உண்மையை சொல்ல நிற்கிறானே, இவன் இப்படி பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு தானே அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அனுப்புனேன் அப்படின்னு சாவித்திரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ராஜாங்கம் அந்த ஆறுமுகம் சொன்னதை எதையுமே ஏற்றுக்காம புரிஞ்சுக்காம, என்ன செல்லப்பாண்டி இது எல்லாமே உன் வேலை தானா? இங்கே நடக்க போகிற இந்த தாமரை சேதுவோட கல்யாணத்தை நிப்பாட்ட மாட்டேன்னு தானே அன்னைக்கு சொல்லிட்டு போனேன். அப்புறம் எதுக்காக மறுபடியும் யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்க? இது என் பையன் சேதுவோட வாழ்க்கை, எங்கள் வீட்டில் இந்த கல்யாணம் நடத்த போகிறது நான். அதனால் என் முடிவை யார் வந்து என்ன சொன்னாலும் நான் நம்ப போகிறதும் இல்லை, மாற்ற போகிறதும் கிடையாது. முதல்ல இங்கேருந்து எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். இதை பார்த்த உடனே சாவித்திரியும், அண்ணே நீ சரியாக பேசுகிறேனே, யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு செல்லப்பாண்டியும் இந்த தமிழ் செல்வியோட வீட்டில் உள்ளவங்களும் நினைக்கிறாங்க. ஆனால் நீ நினச்ச மாதிரியே இந்த கல்யாணத்தை இவங்க முன்னாடியே நடத்தி வைனே அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்திரி. உடனே ஆறுமுகத்தோட அக்கா எல்லாரும் முன்னாடியும் பேசுகிறாங்க, நாங்கள் எதுக்கு பொய் சொல்லணும்? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஆனால் தமிழ் செல்வியோட வாழ்க்கைக்காக மட்டும்தான் உண்மையை சொல்கிறதுக்காக நாங்கள் என் தம்பியை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எவ்வளவோ பிரச்சனை செஞ்சது எல்லாமே இந்த தாமரை தான். நீங்கள் அவங்கள ரொம்ப நம்புறீங்க, உண்மையை நம்ப மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம், இந்த தாமரையும் சாவித்திரியும் உன்கிட்ட ஃபோனில் பேசின ஆதாரம் உன்கிட்ட நிறையா இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இந்த ராஜாங்க ஐயா முன்னாடி காமி. அப்போவாவது இவங்க குடும்பத்தில் உள்ள இவங்க தங்கச்சியும் இந்த தாமரையும் என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்கன்றது இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே புரிய வரட்டும் அப்படின்னு ஆறுமுகத்தோட அக்கா ரொம்ப தெளிவாக ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஆறுமுகத்தோட ஃபோனை வாங்கி இங்கே ஆறுமுகத்தோட அக்கா ரொம்ப தெளிவாக எல்லா ஆதாரத்தையும் அங்கே சேதுக்கிட்டையும் ராஜாங்க முன்னாடியும் காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே தாமரை என்ன செய்யனே தெரியாமல் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. நாம் இந்த ஆறுமுகத்துக்கிட்ட பேசின எல்லாமே இதில் இருக்குது, அது எல்லாத்தையும் மாமாவும் வீட்டில் உள்ளவங்களும் கேட்டுட்டாங்க, அவ்வளவுதான் வசமாக மாட்டிக்கிட்டோம். இவனுக்கு பணம் கொடுத்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்படி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவான் போல, இனி எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தாமரை சாவித்திரியவே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சன்னாசியும், அண்ணே பாருங்களேன் தாமரை என்னெல்லாம் இந்த ஆறுமுகத்துக்கிட்ட பேசியிருக்கான்னு, பணத்தெல்லாம் கொடுத்து இவ தான் ஃபோன் வாங்கி அங்கே பேசி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு திட்டம் போட்டதையே மறைக்கிறதுக்கு சாவித்திரி கூட சேர்ந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கண்ணே. அப்போ இங்கே சேது தமிழ்செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்ட தமிழ்செல்வி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலனே, உங்களை அவமானப்படுத்துறதுக்குன்னே வேணும்னு நம்ம தங்கச்சியும் தாமரையும் தான் இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சன்னாசி சொல்கிறாரு. ஆறுமுகம் மூலம் உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு நம்ம தங்கச்சியும் தாமரையும் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காங்க. இவங்கள போய் நம்பி ஏமாந்து போயிட்டோமே, இப்போதானே எனக்கு சந்தேகம் வருது. இப்போ சேது நம்மக்கிட்ட சொன்னால கண்டிப்பாக இந்த தப்பு நடந்திருக்காது அப்படின்னு. இந்த இதுலேயும் பெரிய திட்டம் போட்டு சேதுவை மாட்டி விட்டு இந்த கல்யாண ஏற்பாடை செய்யலான்னு இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் திட்டம் போட்டிருப்பாங்கன்னு தான் தோணுது. நீ முதல்ல இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு உண்மை என்னன்னு விசாரினே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கம் இங்கே சேதுவை பார்த்துட்டு, நீ முதல்ல எந்திரி, நீ தேவையில்லாமல் இப்படி கண் கலங்கி நிற்காத. என்ன சாவித்திரி இதெல்லாம், நான் அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டேனே, அப்போ நீங்கள் தான் ஃபோன் பண்ணி போலீஸை வர வச்சு என்னை அவமானப்படுத்தி கூட்டிகிட்டு போக வச்சதா? ஆறு மாதம் வீட்டுக்கு வர முடியாமல் உங்கள் எல்லாரையும் பார்க்க முடியாமல் உள்ளே இருந்ததுக்கு காரணம் அப்போ நீதானா? நீ தான் இப்படி திட்டம் போட்டு செஞ்சியா தாமரை அப்படின்னு சொல்லி தாமரையை சாவித்திரி முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே சேதுவும், அப்பா நான் தான் சொல்கிறேனேப்பா, என் மேலேயும் எந்த தப்பும் இருக்காதுப்பா, வேணும்னா நம்ம டாக்டரை வர வைங்க, அவங்க இந்த தாமரையை பார்க்கட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும்பா, அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொன்னது உண்மையாக இருந்தால் நான் இந்த தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் இதை இந்த விஷயத்துலையே தாமரையும் சாவித்திரியும் திட்டம் போட்டு ஏமாத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக இப்போ நடக்க போகிற இந்த கல்யாணத்தையும் நடத்தி வைக்கிறதுக்கு இவங்க பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திருக்காங்கன்னு தானப்பா அர்த்தம். அதனால் முதல்ல நீங்கள் டாக்டரை வர வைங்க. டாக்டர் வந்து தாமரையை என்ன ஏதுன்னு பாத் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இங்கே உண்மையாகவே தப்பு நடந்திருக்கா இல்லையான்னு டாக்டர் மூலமாக தெரிய வரட்டும், அதுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆறுமுகத்துக்கும் இங்கே வந்து உண்மையை சொன்னதால் இங்கே வசந்தி இங்கே செல்லப்பாண்டியன் எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது உடனே ராஜாங்க சொல்கிறாரு, சன்னாசி முதல்ல நம்ம டாக்டரை வரவை அப்படின்னு சொல்ல உடனே சாவித்திரியும் என்னன்னே அப்போ எங்களையே சந்தேகப்படுறியான்னு கேட்க, ஆமாம் சாவித்திரி, எனக்கு இப்போ தான் உங்கள் மேலே அதிகமான சந்தேகம் வந்திருக்கு. நான் உன் அண்ணன் தான், ஆனாலும் என்னையே அவமானப்படுத்தினது உன் பொண்ணு தாமரை தானே. ஆனால் தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு இத்தனை நாள் நான் அங்கே கார் செட்டில் தங்க வச்சேனே, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் சொன்னது உண்மைன்னு நம்பி தானே. அப்போ இனிமேல் உங்களை நம்ப நான் தயாராக இல்லை. நீ இந்த வீட்டுக்கு உன் பொண்ணோட வரும்போது உனக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். நீ கேட்டதையும் கேட்காததையும் உனக்கு அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்தேன். ஆனால் நீ என்னை அண்ணனை கூட பார்க்காம இந்த சொத்து மேலே உள்ள ஆசையிலையும் பணம் தான் முக்கியம்னு நினச்சி என்ன வேணாலும் செய்யலாம், இந்த அண்ணன் நம்மளை மட்டும்தான் நம்புவாருன்னு நீ நினச்சிட்டல, அதனால தான் இப்படி ஆறுமுகம் வந்து உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தானே நீயும் இந்த தாமரையும் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரிய வந்திருக்கு. அதனால தான் என் பையன் மேலே தப்பே இல்லைன்னு நிரு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் டாக்டரை வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, வேண்டானே, இங்கே தாமரை என்னைக்கு பொய் சொல்ல மாட்டா, ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டா அது உண்மைதான், அதுக்காக மறுபடியும் டாக்டரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே நீ எங்களை அவமானப்படுத்தாதனே, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சாவித்திரி அழுகும்போது உடனே சேது சொல்கிறாங்க, ஏன் அத்தை தப்பே செய்யாத தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, யாரும் அவளை மருமகளாக ஏற்றுக்க கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு எதுவுமே பெருசாக தெரியல. இப்போ நானும் என் அப்பாவும் டாக்டரை கூப்பிட்டது மட்டும்தான் உங்களுக்கு தப்பாக தெரியுதா?
இங்கே உண்மை என்னன்னு நிரூபிக்கணும். இந்த கல்யாணம் இனி நடக்கவும் கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவும் கூடாதுன்னா இது எல்லாமே நடந்தே ஆகணும்னு சொல்ல உடனே சன்னாசியும் போயிட்டு டாக்டரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அங்கே ராஜாங்கத்தோட வீட்டில் போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த கல்யாணம் நிற்கணும், நல்லபடியாக நான் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி அங்கே நல்லபடியாக பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் தாமரை இங்கே வந்து ராஜாங்கத்துக்கிட்ட வேண்டாம் மாமா, டாக்டர்லாம் வேண்டாம் மாமா, நான் வேணும்னா உண்மையை சொல்லிடுறேன் மாமா அப்படின்னு சொல்ல, நீ எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம், நீயும் உன் அம்மாவும் என்றைக்கும் உண்மையை சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு இதன் மூலமாகவே தெரிஞ்சு போச்சு. உங்களால் என் பையனை நான் ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டேன். ஏன் இப்போ என் பையனை வெளுத்து வாங்கினேனே, அப்பையும் பார்த்துட்டு சந்தோஷமாக தானே இருந்திருப்பீங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் வருவாங்க, என்ன ஏதுன்ற உண்மை எனக்கு தெரியணும்னு சொல்ல அங்கே வந்த டாக்டர் தாமரையை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் டாக்டருக்கு தெரிய வருது எந்த ஒரு தப்பும் நடக்கலை, இங்கே சேது மேலேயும் எந்த தப்பும் இல்லை, வேணும்னே இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் இப்படி சாவித்திரியும் இங்கே தாமரையும் சேர்ந்து இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்கன்றதை டாக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. வெளியில் வந்த டாக்டரும் தாமரையை பற்றின உண்மையை ரொம்ப தெளிவாக ராஜாங்கம் முன்னாடி சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் நடக்கலை, இவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். உங்கள் பையன் சேதுவை பற்றி நீங்களே சந்தேகப்பட்டா எப்படி? சேது உண்மையாகவே எந்த தப்பும் செய்யலைங்க, இவங்க திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு தான் இப்படி செஞ்சுருக்காங்க. வேணும்னா உங்கள் மருமக இங்கே தாமரைக்கிட்டே கேளுங்களேன்னு சொல்ல உடனே தாமரை கண் கலங்கி அழுதுகிட்டே எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, என் அம்மா பேச்சை கேட்டுட்டு இப்படி நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். மாமாவுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி பொய் சொல்லி உங்கள் எல்லாரையுமே ஏமாத்திட்டேன். இப்போ வேற வழி இல்லை, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, எங்களை எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது ராஜாங்கம் ரொம்ப கோவமாக சாவித்திரியவும் தாமரையவும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும்னு என் பையனையும் நம்பாமல் தமிழ் செல்வியவும் நம்பாமல் ரெண்டு பேரையும் பிரித்து இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி கார் செட்டில் தங்க வச்சதுக்கு தான் இப்படி என்னை பொய் சொல்லி ஏமாற்றி அவமானப்படுத்திட்டீங்கல்ல. இப்போ டாக்டர் உண்மையை சொன்ன உடனே அழுதுகிட்டே வந்து மன்னிப்பு கேட்டால் நான் உங்களை மன்னிச்சு சும்மா விட்டுருவேன்னு நினச்சிங்களா அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோவமாக தாமரையை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுகிறாரு. உடனே அப்பத்தா ராஜாங்கம் உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, இனி இந்த தாமரையவும் இந்த சாவித்திரியவும் வீட்டில் தங்க விடாத, வெளியில் அனுப்பு. என் பொண்ணாவே இருந்தாலும் செஞ்ச தப்பெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது. எத்தனையோ தடவை சொன்னேன், இங்கே என் பேரை மேலே தப்பு இருக்காது, ராஜாங்கம் ரெண்டு பக்கமும் விசாரித்து நல்லதாக ஒரு முடிவெடுன்னு. நீ பாட்டுக்கு கல்யாண ஏற்பாடை செஞ்சு அதுவும் இந்த சாவித்திரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ பாத்தியா எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம். இதெல்லாம் வேணுமா? அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? தேவையில்லாமல் தமிழ் செல்வி மேலே சந்தேகப்பட்டு கார் செட்டில் தங்க வச்சு என் பேரன் சேதுவையும் என் பேத்தி தமிழ் செல்வியும் பிரித்து வச்சிங்கல்ல, அதனால தான் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறோம் ராஜாங்கம். இனியாவது நீ சரியான ஒரு முடிவெடு. நீ என்கிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறத கேட்கலனாலும் பரவாயில்ல, உண்மையெல்லாம் ஓ முன்னாடியே இப்போ என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் தெளிவான ஒரு முடிவெடுக்காமல் இருந்தால் சரியே இல்லை ராஜாங்கம் அப்படின்னு ரொம்ப கோவமாக சாவித்திரியை பார்த்து இங்கே அப்பத்தா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சாவித்திரி, அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, நான் வேணும்னே இப்படி தப்பு பண்ணலை, நான் இங்கே சேதுவை எனக்கு மருமகன் ஆக்கிக்கணுன்ற ஆசையில் இப்படி செஞ்சிட்டேன். அதை விட இங்கே தாமரை சேது மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தா சேதுவை தான் கல்யாணம் பண்ணணும்னு தாமரை நினைக்க போய் தான் என்ன செய்யனே தெரியாமல் இப்படி பொய் சொல்லி உன்னை ஏமாத்தணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி வந்து இந்த ஆறுமுகம் உண்மையை சொல்லுவான், நீ டாக்டரெல்லாம் வர வச்சு உண்மையை கண்டுபிடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க எல்லாரும் என்னை தப்பாக பேசலாம், ஆனால் நான் உன் தங்கச்சி, என்ன இருந்தாலும் நீ என்னை மன்னிக்க மாட்டியானே. நான் செஞ்ச தப்புக்காக என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாத, எனக்கு போகிறதுக்கும் இடம் இல்லை, என்னை பற்றி உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்ல அந்த சமயம் செல்லப்பாண்டி சொல்கிறாரு, தப்பே செய்யாத என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி கார் செட்டில் தங்க வச்சிங்களே, அப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா? நீங்கள் செஞ்ச தப்பை மட்டும் எல்லாரும் மன்னிக்கணும், ஆனால் தப்பு செய்யாத தமிழ் செல்வி இங்கே சேது தம்பியை பிரிஞ்சு இருக்கணும், இதில் என்னங்க நியாயம் இருக்குது? ராஜாங்க ஐயா, நீங்கள் தான் தெளிவாக ஒரு முடிவெடுப்பீங்களே, இப்பயாவது சரியான ஒரு முடிவெடுங்க. உங்கள் தங்கச்சியும் தாமரையும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அவங்கள நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு என் பொண்ணு இங்கே தமிழ் செல்வி தான் இந்த வீட்டோட மருமகன்னு எல்லா உரிமையோடையும் நீங்களே கூட்டிகிட்டு வந்து இங்கே சேது தம்பியோட ஒன்று சேர்த்து வைங்க. அதுதான் சரியான முடிவாக இருக்கும். இத்தனை நாள் என் பொண்ணு இந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு அமைதியாக படிக்க வேண்டான்னு சொன்னதுக்கும் இங்கே மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கும் கார் செட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டாலே இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு செல்லப்பாண்டி தமிழ் செல்விக்காக ரொம்பவே கோவமாக ராஜாங்க முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப கோவமாக இருந்த சேது தாமரையை வெளுத்து வாங்குறாரு. உன்னால என் அப்பா என்னை மகனாவே ஏற்றுக்க மாட்டாரோன்ற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டேன். தப்பு செய்யாத என் மேலே பெரிய தப்பா தப்பெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி ஏமாற்றி இப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. எங்கள் அப்பா என்ன உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறது? நான் சொல்கிறேன், உன்னால தானே எனக்கு பிரச்சனை வந்தது, உங்களால் தானே நான் என் தமிழ் செல்வியை பிரிஞ்சிருந்தேன். நான் சொல்கிற முதல்ல நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே கூடாது, எங்கள் முகத்தில் நீங்கள் முழிக்கவும் கூடாது. ஏன்னா நீங்கள் செஞ்சது சாதாரண தப்பு கிடையாது. இப்படி குடும்பத்தையே ஏமாற்றி இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சு இந்த சொத்தெல்லாம் வந்து உங்கள் பக்கம் வரணும்னு திட்டம் போட்டு தானே இப்படிலாம் செஞ்சீங்க. உங்களெல்லாம் இனி நாங்கள் நம்ப தயாராகவே இல்லை, வெளியில் போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப கோவமாக சேது அவங்க ரெண்டு பேரையும் திட்டி வெளியில் அனுப்பும்போது அந்த சமயம் தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வராங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தமிழ் செல்வியை பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாரு சேது. இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி முகத்தில் முழிக்க கூட முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாரு ராஜாங்கம். தமிழ் செல்வி பேச்சையும் கேட்கல, தமிழ் செல்வி சொன்னதெல்லாமே பொய்ன்னு என் தங்கச்சி சொன்னதெல்லாமே உண்மைன்னு நம்பி இப்படி நம்ம செஞ்சிட்டோமே, இனி எப் என்ன செய்யறது அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சேதுக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, தமிழ் செல்வி இனி நீ கார் செட்டில் தங்க வேண்டாம், இந்த வீட்டோட மருமகளை சேது கூடவே நீ ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்ல, இப்போவாவது நீங்கள் ஒரு சரியான முடிவெடுத்தீங்களே மாமா, உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது தெளிவாக நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை சந்தேகப்பட்டாலும் நான் வச்ச நம்பிக்கையால் தான் இன்றைக்கி உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. நீங்கள் இனி கண் கலங்கி நிற்கவே கூடாது மாமா, உங்களுக்கு எப்பயுமே துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்துக்கிட்ட தமிழ் செல்வி கேள்வி கேட்குறாங்க. ஏன் மாமா, இதை பற்றி தானே நான் முன்கூட்டியே உங்ககிட்ட சொன்னேன். உங்கள் பையன் தப்பு செஞ்சிருக்க மாட்டார், அவரை சந்தேகப்படாதீங்க, ரெண்டு பக்கமும் உண்மை என்னன்னு விசாரித்து நல்ல முடிவாக எடுங்கன்னு. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்த உங்கள் தங்கச்சி மேலேயும் தாமரை மேலேயும் சந்தேகப்படாமல் அவங்க சொன்னது தான் உண்மைன்னு நம்பி கல்யாண ஏற்பாடை செய்ய போய் தான் இப்படி என் வீட்டில் உள்ளவங்க முன்னாடியும் இத்தனை பேர் முன்னாடியும் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்கள் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க, எது சரின்னு கூட தெரியாமல் முடிவெடுத்து என்னையும் உங்கள் பையனையும் பிரித்து வச்சிங்கல்ல, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ராஜாங்கம் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அங்கே வந்த ஆறுமுகமும் ஆறுமுகத்தோட அக்காவும் தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என் தம்பி ஆறுமுகம் செஞ்ச தப்பால தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தாமரை சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இவன் போய் சொன்னதால தானமா நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்க. அது மட்டும் இல்லாமல் உண்மை என்னன்னு தெரியாமல் சேதுவும் உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு உன்னை பிரிஞ்சியே வாழ்ந்தாங்க. இதுக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என் தம்பி ஆறுமுகம் தான். ஆறுமுகத்துக்காக உங்கள் எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன்னு ஆறுமுகமும் ஆறுமுகத்தோட அக்காவும் உண்மையெல்லாம் சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறாங்க. இனி எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தமிழ் செல்வி, நீ சேது கூட சந்தோஷமாக வாழணும். எனக்கு உங்கள் அம்மாவும் அப்பாவும் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க, அதுக்காக தான் இன்னைக்கு நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி அங்கே அங்கே தமிழ் செல்விக்கு நல்லது செஞ்ச இங்கே ஆறுமுகமும் ஆறுமுகத்தோட அக்காவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. வசந்திக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு தமிழ் செல்வியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ உண்மை என்னன்னு தெரிய கல்யாணமும் நின்றுச்சு. இங்கே சேது தம்பியும் தமிழ் செல்வியும் இனி சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்ற சந்தோஷத்தோட செல்லப்பாண்டி அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே அப்பத்தா தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வந்து சேது கூட ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. இனி நீ இந்த வீட்டோட மருமக, அதனால் பொறுப்பாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் ஒன்னெல்லாம் நான் விட்டு கொடுக்க முடியாது. சேதுவோட மனைவினா அது நீ மட்டும்தான். பொய் சொல்லி ஏமாத்துற சாவித்திரி தாமரை இனி இந்த வீட்டு பக்கமும் வரமாட்டாங்க. உனக்கு இந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்கணுன்னு அப்பத்தா சொல்ல உடனே சேதுவும் இங்கே தமிழ் செல்வியும் அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரியால் தாங்க முடியல. ஒரு பக்கம் அந்த கல்யாணம் நின்னது சந்தோஷம்தான். அப்படி கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்த தாமரையவும் சாவித்திரியவும் கையில் பிடிச்சிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சொத்தெல்லாம் அவங்களுக்கு தான் வரணும்னு பெரிய திட்டம்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ சாவித்திரியும் தாமரையும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்குது. ஆனாலும் தமிழ் செல்வி மறுபடியும் சின்ன மருமகளாக இந்த வீட்டுக்குள்ளே சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ வந்துட்டாலே தமிழ் செல்வியை பார்க்கவே பிடிக்கல. இவளால் தான் இங்கே போஸுக்கு நிறைய பிரச்சனை வந்தது. என்ன செய்யன்னு தெரியல. எப்படியாவது தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும். என்னால் முடியலனாலும் சாவித்திரி அதை செஞ்சிருவான்னு பார்த்தேன். ஆனால் இப்படி ஆயிடுச்சே. கல்யாணத்தை நிப்பாட்டி இந்த சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர இந்த ஆறுமுகம் காரணமாக இருந்துட்டானே அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பார்த்துட்டே நிற்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே அப்பத்தா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. உங்கள் பேச்சை கேட்டிருந்தா இப்படி இந்த கல்யாண ஏற்பாடு செஞ்சிருக்கவும் மாட்டேன், அவமானப்பட்டிருக்கவும் மாட்டேன். இனியாவது இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழட்டும். தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காம, இந்த வீட்டோட வாரிசை பற்றி கூட யோசிக்காம, என் தங்கச்சி சாவித்திரி சொன்னது உண்மை, தாமரை சொன்னது உண்மைன்னு நம்பி என் பையனை சந்தேகப்பட்டு கல்யாண கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு இப்படி நான் அவமானப்பட்டு நின்னது தான் இப்படி நடந்திருக்கே தவிர்த்து மற்றபடி அவங்களால எனக்கு எந்த நல்லதும் நடக்கவே இல்லை. இப்போ தான் புரியுது, இந்த வீட்டில் உள்ளவங்களை நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும்னு. இனி நான் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே தெளிவாக தான் இருக்கும். இனி தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக சந்தோஷமாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டு அங்கேருந்து போகிறாரு ராஜாங்கம். ரொம்ப நாள் கழிச்சு சேது கூட சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. பார்த்தீங்களா மாமா, நான் தான் சொன்னேன்ல இந்த கல்யாணம் நடக்காதுன்னு. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் என் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் தான் மாமா இப்படி சொன்னேன். எவ்வளோ ஆசை ஆசையாக என்னை கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் எப்படி தப்பு செஞ்சுருப்பீங்க? இனியாவது நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கலான்னு இங்கே வந்து தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக சொல்ல கண் கலங்கிக்கிட்டே தமிழ்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை தமிழ்செல்வியோட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாரு சேது. இங்கே சேதுவும் தமிழ்செல்வியும் இப்படி ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசுகிறத பார்த்துட்டு மோகனா நினைக்கிறாங்க, சீக்கிரமாகவே தமிழ்செல்வி மூலமாக இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் பிரியாமல் இப்படி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு. உண்மை என்னன்னு தெரிஞ்சு கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்ததெல்லாம் பார்த்து மோகனாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே தமிழ் செல்வி கிட்ட சேது சொல்கிறாரு, வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தேகப்பட்டப்ப கூட நீ மட்டும்தான் எனக்கு துணையா என்னை சந்தேகப்படாமல் இருந்த. உன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன். நீ படிக்கணும்னு நினைக்கிற, பெருசாக டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறல, உன்னை நான் படிக்க வைப்பேன். வீட்டில் யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கண்டுக்காம நீ நினச்சதை நான் சாதிக்க வைப்பேன். நீ படித்து முன்னேறணும், உனக்கு எப்பயுமே துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சேது தமிழ் செல்வி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.